ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு சுபத்துவ பாவத்துவ நிரூபணங்கள் தான். ஜாதகத்துல வந்து கிரகத்துக்கு ஏற்படக்கூடிய விருட்சம் சுபத்துவம், இருட்டு பாவத்துவம், சனி இருட்டு, செவ்வாய் ஒரு கட்டுக்கு உட்பட்ட நல்லவரும் கெட்டவரும் சொல்றது, ராகு வந்து எந்த இடத்துல யாரோட சேர, முரடரோட சேர்ந்தா முரடத்தனமும் நல்லவரோட சேர்ந்தா நல்ல குணமும் வரக்கூடிய அமைப்பு ராகு கேதுகளுக்கு உண்டு. கிரகங்கள் நல்ல கிரகம் குருங்க, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் சனிக்கு நிகரானவர். இதை மட்டும் புரிஞ்சுக்கிறங்க. அப்ப இந்த அமைப்புலதான் ஜாதகமே செயல்படுதுங்க. எல்லாருக்குமே வெளியூர் நண்பர்களாக இருந்தாலும் சரி, உள்ளூர் நண்பர்களாக இருந்தாலும் சரி, வெளி மாநிலத்தில் உள்ளவங்க சரி, வெளிநாட்டில் இருக்க அனைவருக்கும் சொல்றேன். அழகா ஒரு ஜாதகம் பார்த்தா அடுத்தடுத்து பாக்குறாங்க. ஜாதகத்துல சலிக்காம என்ன பண்ணணும் அதை நான் சொல்லத்தான் செய்யறேன். அந்த மாதிரி அமைப்புல நீங்க ஜாதகம் பார்த்துக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த திரையில இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் நல்லா நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. என்னோட சேனலை பார்த்தாலுமே அதில் நம்பர் இருக்கு, இதுலையுமே இருக்குது, பாருங்க. வேற எங்கேயும் தேட வேணாம். வாட்ஸ்அப் நம்பரு, ஜாதகத்தை அனுப்புங்க. ஜிபே இருக்குது, இதே தான் ஜிபே நம்பர். பார்த்துட்டு அழகா நீங்க பலன்களை கேட்டுக்கலாம். இப்ப இதுல வந்து ஜாதகரின் மூத்த சகோதரமும் இளைய சகோதரத்தை பத்தி தாங்க சொல்ல போறேன். மூத்த சகோதரத்துக்கு இளைய சகோதரத்துக்கு 3ஆம் இடம் எல்லாருக்கும் தெரியும், பொதுவான சகோதர ஸ்தானம். செவ்வாயும் பார்க்கணும். அப்ப 3ஆம் இடத்த அதிபதி, 3ஆம் இடத்துக்கு கிடைக்கக்கூடிய வெளிச்சம், இருட்டு, செவ்வாயுடைய அமைப்பு, செவ்வாய்க்கு இருக்கக்கூடிய சுபத்துவ பாவத்துவம், இதை பார்க்கணும் இளையவங்களுக்கு. மூத்தவங்களுக்கு அடிப்படை பொதுவான சகோதர ஸ்தானம் 3ஆம் இடத்தையும் சகோதர காரகனான செவ்வாயவும் 11ஆம் இடத்தை பார்க்கணும். அதுக்கு கிடைக்கிற சுபத்துவ பாவத்துப்படி இருக்காங்க, அவங்க இல்ல இருக்கிறாங்க, எத்தகைய தரத்தோட இருக்காங்க, ஜாதகருக்கு அவருக்கு என்ன உறவு முறை அவ்வளத்தையும் சொல்லலாம். அந்த மாதிரி சொன்ன சாதகம் தான் இருக்கு. நான் பார்த்த ஜாதகம். லக்கண மேசம், 3ஆம் இடம் வந்து புதனுடைய வீடு, சுக்கிரனோட பரிவர்த்தனை இருக்காரு சூரியன், கொஞ்சம் தலைமையா அதாவது அதிகாரமா இருப்பாங்க, தெளிவான பொண்ணுன்னு சொன்னேன். ஒரு பொண்ணு தான், ஆணோ பெண்ணோ நான் கேட்கல. சகோதரம் அப்படிங்கிற துருவ கணிதம்லாம் விட்டுறணும், அதுல குறிச்சு வைப்பாங்க ஜாதகத்துல, அதெல்லாம் வரல. ஆணோ இங்க வந்து ஆண் பெண்ணுங்கிறது அடுத்த ஆராய்ச்சி தேவையில்லாதது, சகோதரம் இருக்கு அப்படின்னாச்சு. சரி, புதன் இங்க சனி பாக்குது, சனி கடுமையான சனி, சனி கேதோட சேர்ந்திருக்கா, குரு வீடு தான். இங்க செவ்வாய் இருந்துச்சுல, அப்ப சந்திரன்றது குருபாடு வாங்கும் பொழுது லேசான அமைப்புல கடும் சிறிய தோஷம் தான் சனி. சனி பார்த்ததுனால சகோதரி இருக்காங்க, ஜாதகரோட இல்லை. இவங்க மதுரையில இருக்காங்க. இந்த ஜாதகி இது தங்கை, அண்ணன் வந்து இந்த ஜாதகர் சென்னையில இருக்காரு, வேலை பார்க்கிறாரு. எப்போது பேசிக்கிடுவாங்க, உறவு முறை இருக்காங்க, அவங்களுக்குள்ள உறவு முறை. சரி அக்கா, இது நான் அக்காவை அந்த சகோதரம், மூத்த சகோதரம் தான் சொன்னேன், அவங்களே அக்கான்ட்டாங்க. ஒண்ணு நம்ம கரெக்டா சொன்னா அவங்களே சொல்லிடுவாங்க. 11ஆம் இடத்தை பார்க்கணும். 11ஆம் இடம் குரு. இவங்கெல்லாம் சரராசி இல்லை, குரு இருந்துச்சு, சனியோட பரிவர்த்தனை பெறுது, ராகு கேது சம்பந்தப்படுது அப்படிங்கிற அமைப்புல குரு வீட்டை பார்க்குது. இப்படி ஒரு கெஸ் பண்ணி வெளிநாட்டுல கேட்டேன், எக்ஸலண்ட், வெளிநாட்டுல தான் இருக்காங்கன்ட்டாங்க. ஒரே முறையும் அதே தான். அப்போ பொதுவான இந்த மூத்தவரை பார்க்கவும் இந்த 3ஆம் இடத்தையும் பார்க்கணும், செவ்வாயும் பார்க்கணும். ராகு வெளிநாடு, சரராசி, இப்படிதான் சொல்லிடலாம். இவங்களுக்கு அந்த அமைப்பு இல்லை. அப்ப உறவு முறை எப்படி இருக்கு? இவங்களும் அப்படித்தான் வெளிநாட்டுல இருக்காங்க, எப்பாவது பேசுவாங்க, விசேஷத்துல கலந்துக்குவாங்க. பெரிய உறவு முறைகள், ரொம்ப பாசங்கள் இல்லை. ஜாதகப்படிதான் எல்லாமே அமையும். இதுல யாரையும் குறை சொல்ல முடியாது. அந்த அமைப்புல மூத்தவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறத விவரத்தை சொன்னாங்க. சுபத்துவ பாவத்துவப்படி எல்லாமே சொல்றேன். இதை எந்த சாரத்தையுமே நான் பார்க்கல. சார ஜோதிடர்கள் இருக்காங்க, அவங்களோட மெத்தடுபடி சொல்லிட்டு போகட்டும். போட்டி இருக்கலாம். செவ்வாய் எனக்கு போட்டி உண்டு. குருஜியாவுடைய இதுகளை வந்து நமக்கு நம்ம பார்க்கணும், கொஞ்சம் கூடுதலாக நம்ம பார்க்கணும், உணரணும், வருமானத்தை பார்க்கணும், புகழ் பெறணும் அப்படிங்கிற இருக்கத்தான் செய்யுது. இது போட்டி. பொறாமை சனி. ஒருத்தர் அழிக்க நினைக்கக்கூடாது, தவறா பேசக்கூடாது, கண்ணியமா பேசணும். அந்த சனி கூட நம்மகிட்ட கிடையாது. போட்டி இருக்கத்தான் செய்யும். போட்டி என்னட்ட எப்பவுமே இருக்கும், படிக்கிற காலத்துல இருக்கும். அப்ப இந்த அந்த அந்த அமைப்புல நீங்க உங்க கருத்து சொல்லுங்க. எங்க ஐயா சொல்லி கொடுத்த சுபத்துவ பாவத்துவத்துல ஒவ்வொரு ஜாதகத்தையும் சொல்லலாம். ஒரு நாளைக்கு 4-5 ஜாதகம் பார்க்குறோம். இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு கூடுனாலும் நான் இதை வந்து ஒரு நாள் இப்போ ஒரு 2 வீடியோ போடுறேன், ஒரு நாளைக்கு 10 வீடியோ கூட போட முடியும். நம்மளுடைய கருத்து சொல்லுவோம், மக்கள் உணரட்டும், ஆர்வலர்கள் உணரட்டும், யாரு எது சரிங்கிறத அவங்க சொல்லட்டும். சரியா? அப்ப இந்த இதுல இளைய சகோதரர் இருக்காங்களா? இருக்காங்க. எத்தனை உறவு முறையில இருக்காங்க? மூத்த சகோதரர் இருக்கா? அவங்க எங்கே இருக்காங்க? அவங்களோட உறவு முறைகள் எப்படி இருக்கு அப்படிங்கறத தெளிவா சொன்னாங்க. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.